கருமலை சித்தரின் தரிசனம், அதிர்ச்சியில் உறைந்த செய்தி ஆசிரியர். மனிதன் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் குரு அவசியம். குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை என்று ஞானிகள் கூறுவார்கள். குருவே சிவமெனக் கூறினான் நந்தி. குருவே சிவம் என்பது குறித்து ஓரார் குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே என்பது போல் ஆன்மீகத்தில் ஈடுபடும் ஒவ்வொருவருக்கும் ஒரு குரு இருப்பார்கள். அப்படி ஒரு மிகச்சிறந்த குருவை பெற்ற மேல்சாந்தி என்று பக்தர்களால் அழைக்கப்படும் லட்சுமி முருகன் சுவாமிகளை நமது ஈகிள் நியூஸ் சிறப்பு பார்வைக்காக சந்தித்தோம்.
ஓம் சர்க்குருபதமே சாபபாவ விமோக்ஷனம் ரோக அகங்கார துர்விமோசனம் சர்வதேவோ சகல சித்த ஒளி ரூபம் சர்க்குருவே. ஓம் ஸ்ரீம் கருமலை சித்தர் கிருதாய கர்த்தாய நமாம். ஓம் சுகா ஆதித்யாய பிரணவ ஸ்ரீ சக்கர மகாமேரு நிலையாய் அமர்ந்தருளும் ஐயனே நின் மலரடி பாதம் பணிந்து போற்றுகின்றேன்.
என்று தனது குருவுக்கு குருவும் தனது தந்தையுமான கருமலை சித்தரை போற்றும் ஜெகத் ஸ்ரீ சுவாமிகளை தனது குருவாக பெற்ற மேல்சாந்தி லட்சுமி முருகன் சுவாமிகள் ஓம் திரு மெய்ஞான சத்குரு கருமலை சித்தர் தியான பீடத்தில் நடக்க இருக்கும் சக்தி வாய்ந்த வேள்வி பற்றியும், மகா கும்பாபிஷேகம் மற்றும் தனக்கு பலமுறை மிக சக்தி வாய்ந்த வேள்விகளை நடத்தும் போது வேள்வி அக்கினியில் தோன்றி காட்சியளித்ததையும் கூறினார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவாய் போற்றி, ஏகம்பரத்துறை என்னாய் போற்றி, பகம் என்னுரையனாய் போற்றி, வாவா கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, வெள்ளிங்கிரி ஆண்டவா போற்றி, சர்வலிங்கீஸ்வரனே போற்றி, கரிமலை சித்தர் ஜீவ சமாதி போற்றி. நமச்சிவாய் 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 நமச்சிவாய். நாங்கள் ஐயாவை நாடி வந்தோம். நாடி வரும்போது இந்த வந்து எங்களுக்கு குடும்பத்துக்கு என் மக்கள் குட்டிக்கு நோய் நொடி இல்லாமல் ஐயா காட்சி கொடுத்து எங்களுக்கு இந்த ஆசிரமத்துக்கு நிரந்தரமாக நாங்கள் இந்த இடத்துல பணியோடு செஞ்சுட்டு ஐயாவுக்கு வாழ்நாள் முழுவதும் சேவை செய்துட்டு எங்கள் குடும்பமே இந்த கோயிலுக்கு அர்ப்பணிக்காக நாங்கள் இருக்கிறோம். இந்த இடத்துல இங்கே வந்ததுலேருந்து எங்களுக்கு ஐயா நாலஞ்சு வாட்டி என் ஒய்ஃபுக்கும் எனக்கும் என் மக்களுக்கு எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு இன்பமாக நாங்கள் இந்த இடத்த வந்து வாழ்நாள் முழுவதும் அவருக்கு எங்களை அர்ப்பணிச்சிருக்கிறோம், பணிவிடை செஞ்சிட்ருக்கிறோம். இருபத்தி மூணாவது வருஷம் குரு பூஜை முடிஞ்சு விட்டது. இந்த இருபத்தி நாலாவது குரு பூஜை ஆயிரத்தெட்டு அடியார்கள் காசியிலிருந்து இந்த இடத்துக்கு வருகை தந்திருப்பதால் என்ன சிறப்பு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்த பக்தர்கள் எல்லாமே ஐயா வெள்ளநாகமாக காட்சி கொடுத்து சீரு சிறப்பாக நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. நிறையா குடும்பம் வந்து இந்த இடத்துக்கு வந்து நல்ல பலனடைஞ்சிருக்காங்க. இந்த குரு பூஜை மே மாதம் நடைபெற்றிருப்பதால் ஆயிரத்தெட்டு அடியார்கள் இந்த சிவனடியார் தேடி இந்த குரு பூஜை நடைபெற்பதால் ஸ்ரீசக்கரத்தில் கும்பாபிஷேகமும் குரு பூஜையும் இரண்டும் நடைபெற்றுவதால் ஆயிரத்தெட்டு அடியார்கள் வர்றதுனால என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், கைலாயத்திலிருந்து சிவனடியார்கள் எல்லாம் வரும்போது இங்கே ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. இதுக்கு முன்னாடி கிடைக்காத பலன்கள்லாம் இந்த ஆண்டு கிடைக்க போகுது. பக்த கோடியில் அனைவரும் வந்து இந்த கரிமலை சித்தர் ஆசிரமத்தை நாடி பயனடைமாறும் கேட்டுக்கொள்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவாய் போற்றி போற்றி.
இந்த சிறப்பு பேட்டி எடுத்துக்கொண்டு இருக்கும் போதே கருமலை சித்தரின் ககன குகையிலிருந்து கருமலை சித்தர் தன் உருவத்தை புகை வடிவில் மாற்றி காட்சியளித்தார். அந்த அதிர்ச்சி, ஆச்சரியம் கலந்த அந்த நிமிடங்களின் வீடியோ பதிவு உங்களுக்காக.
இருந்து சிவனடியார்கள் எல்லாம் வரும்போது இங்கே ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. இதுக்கு முன்னாடி கிடைக்காத பலன்கள்லாம் இந்த ஆண்டு கிடைக்க போகுது.